தற்போதைய அண்மை செய்தி. சென்னை மேற்கு மாம்பலத்தில் அறுநூற்று எண்பத்து ஒன்பது எண் கொண்ட டாஸ்மாக் கடை பாரில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட பல மடங்கு விலைகளில் விலையில் கள்ளச்சந்தையில் மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டாஸ்மாக் பாரில் விடிய விடிய மது விற்பனை நடைபெற்று வருகிறது. விளம்பர திமுக அரசால் இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். கூலி தொழிலாளிகள், இளைஞர்கள் அதிகாலையிலேயே மது அருந்திவிட்டு வாழ்வாதாரத்தை இழக்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிகா, சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகளில் கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. காவல்துறையினர் துணையுடன் இந்த கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை நடைபெற்று வருவதால் அதிகாலை வேளையிலேயே இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் வரை அனைவரும் வந்து அதிகாலையில் மது அருந்திவிட்டு தங்களது வாழ்வாதாரத்தை இழக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை மேற்கு மாம்பலம் ரெட்டிக்குப்பம் சாலையில் உள்ள அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது எண் கொண்ட டாஸ்மாக் கடை பாரில் வந்து அதிகாலை முதலே கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனையை அந்த காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது குறிப்பா ரெட்டிக்குப்பம் சாலையில் இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் மதுபான கடை என்பது ஒரு திமுகவோட திமுக கவுன்சிலரோட டாஸ்மாக் கடையா இருக்கு. இதனால காவல்துறையினர் துணையுடன் இருபத்தி நாலு மணி நேரமும் நடை நடைபெற்று வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட நேரமான பிற்பகல் பன்னெண்டு மணி முதல் பத்து மணி வரை டாஸ்மாக் கடைகள் மூடியிருக்கும். மற்ற நேரங்களில் டாஸ்மாக் கடை பாரில் வைத்து இந்த விற்பனையானது நடைபெற்று வருகிறது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விலைக்கு விற்க வேண்டிய குவார்டர் பாட்டில் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் சைடிஷ் உள்ளிட்ட பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் வந்து வேலைக்கு செல்லாமல் அதிகாலையிலே விற்பனை செய்யப்படுவதால் அதை வாங்கி குடித்துவிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து வருகிறார்கள். பல முறை அப்பகுதி மக்கள் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக அதிகாலையில் மது போதையில் வருவதால் அங்கே சாலையில் பெண்கள் முதல் குழந்தைகள் வரை நடமாட முடியாத நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. மது போதையில் வரக்கூடிய நபர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். வரக்கூடிய இளம் பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்வதும் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதும், அதே போல கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு அங்கு அந்த சாலையில் வந்த ஒரு இளைஞரை வெட்டிவிட்டு கொள்ளையடித்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த ரெட்டிக்குப்பம் சாலையில் சமூக விரோத செயல்கள் நடைபெற்று வருவதால் இங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அதிகாலை வேளையில் டாஸ்மாக் கடையில் கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்கப்படுவதால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். உடனடியாக காவல்துறை இந்த டாஸ்மாக் கடையில் கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்ப விற்கப்படுவதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மோனிஷா.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.